ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஓம் வாராகி நம. அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சனி சுக்கிரன் கிரக சேர்க்கை. அதை பற்றி நம்ம ரொம்ப தெளிவான விஷயங்களை பார்க்க போகிறோம். வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜோதிடர்களாக இருந்தாலும், ஜோதிட ஆர்வலர்களாக இருந்தாலும், பொதுமக்களாக இருந்தாலும் ஃபுல்லாக பாருங்கள். நிறைய விஷயங்கள் இருக்குது. உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து இந்த ஒரு கிரகச்சேர்க்கை இருக்குது அப்படிங்கும்போது அதை நீங்கள் எப்படி அதை தக்க வச்சு அதன் மூலமாக நல்லா பயன்பெறலாம் அப்படிங்கிறத இதில் பார்க்க போகிறோம். ஜோதிடர்கள் வந்து மேக்ஸிமம் தொழில் அப்படின்னாவே குரு சனி கிரகச்சேர்க்கையை பற்றி ரொம்ப பெருமையாக பேசுவாங்க. நிறைய ஜோதிடர்களுக்கு சனி சுக்கிரன் குரு கிரகச்சேர்க்கையை பற்றியும் தெரியும். எனக்கு மட்டும் தான் தெரியும், நிறைய பேருக்கு தெரியும். நல்ல தொழில் வளர்ச்சியை தரும். இதில் குரு சனியா சுக்கிரன் சனியா அப்படிங்கும்போது சுக்கிரன் சனி தான் மிகப்பெரிய தொழில் வளர்ச்சியை தரக்கூடிய அமைப்பு. அது இல்லாமல் நீங்கள் சம்பாதிக்கிற காசை வந்து எளிதாக சேமித்து வைக்க முடியும் சுக்கிரன் சனியில். இந்த குரு சனி கிரக சேர்க்கைங்கிறது உங்களுக்கு ஈஸியாக வந்து தொழில் வளர்ச்சியை கொடுத்தாலும் அதற்கு தகுந்த பிரச்சனைகளையும் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். ஏன்னா குரு சனி ரெண்டுமே வெவ்வேறு அணி. அப்போ ஒருத்தவங்க நல்லா ஆதிபத்தியம் பெற்றா பெற்றா அவங்க லக்கண ரீதியாக வந்து ஒருத்தவங்க நல்லா ஆதிபத்தியம் வாங்கிட்டாங்க அப்படின்னா இன்னொருத்தவங்க வந்து தீய ஆதிபத்தியம் வாங்குறதுக்கான வாய்ப்பு தான் இருக்கும். அப்படிங்கும்போது உங்களுக்கு நெகட்டிவான பலன்களும் அது அதற்கு இணையாக நடக்கும். அப்போ சுக்கிரன் சனியில் நடக்கவே நடக்காதுன்னா சுக்கிரன் சனிலையும் இருக்குது, அதை பின்னால் பார்ப்போம். இந்த குரு சனியில் எளிதாக சம்பாதிக்கலாம், சுக்கிரன் சனியிலும் எளிதாக சம்பாதிக்கலாம். ஆனால் இந்த சுக்கிரன் சனியில் தான் நீங்கள் அதிகமாக சேமித்து வைக்க முடியும். இதில் ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, தொழில் வளர்ச்சி நல்லா இருக்கக்கூடிய அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா திருமண வாழ்க்கையில் ஒரு சுணக்கம் வரும். என்ன வரும் அப்படின்னா, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்களோட பழைய காதல் இல்லை அந்த சின்ன வயசில் எல்லாத்துக்கும் வரதான், அது சம்மந்தமான விஷயங்களில் யோசிச்சுக்கிட்டு அதன் மூலமாக திருமண வாழ்க்கையில் ஒரு சுணக்கத்தை ஏற்படுத்தும். இந்த கிரகச்சேர்க்கையில் சனியோ சுக்கிரனோ எட்டு பன்னெண்டு அப்படிங்கிற தீதிய தீய ஆதிபத்தியத்துக்கு அதிபதிகளாக வந்துட்டாங்கன்னா, இல்லாட்டி எட்டு பன்னெண்டில் போய் அமர்ந்துட்டாங்க அப்படின்னா சனி சுக்கிரன் ரெண்டு பேரும், இந்த சனி சுக்கிரன் கிரகச்சேர்க்கை அப்படின்னு வரும்போது ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. சனியோட வீட்டில் சுக்கிரன் இருந்தாலும் சரி, சுக்கிரனோட வீட்டில் சனி இருந்தாலும் இதோட தன்மை அப்படிங்கிறது ஒரு அளவுக்கு வேலை செய்யத்தான் செய்யும். ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வேலை செய்யும். சனி சுக்கிரன் சேர்ந்ததுக்கு அளவுக்கு இல்லாட்டியும் அதுக்கு இணையாக வேலை செய்யும். இந்த சனி சுக்கிரன் ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டாலும், இல்லாட்டி சுக்கிரனை சனி பார்த்தாலும், ஏன்னா சனிக்கு வந்து மூணு ஏழு பத்து அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குது. சிறப்பு பார்வை மூணு பத்து பார்வை இருக்கும்போது சனி மட்டும் சுக்கிரனை பார்க்க முடியும். அல்லது சனி சுக்கிரன் சாரத்தில் இருந்தாலும் சரி, சுக்கிரன் சனி சாரத்தில் இருந்தாலும் சரி, சனி சுக்கிரன் சாரம் வாங்குறது ரொம்ப நல்லது சுக்கிரன் சனி சாரம் வாங்குறதை விட. ஏன்னா சுக்கிரன் அப்படிங்கிற தன்மையோட மந்தப்படுத்திடும் சனி. சந்தி சனி வந்து தொழில்காரன் மாதிரி மந்தத்துக்கும் ஒரு அதிபதி. மந்தம் அப்படின்னா ரெண்டு வகை இருக்குது. நல்ல ஆதிபத்தியத்தில் நல்ல அமைப்பில் இருக்கும்போது நிதானம் அப்படிங்கிற அமைப்பில் வந்துடும். தீய ஆதிபத்தியத்தில் தீய வீடுகளில் இருக்கும்போது மந்தம் அப்படிங்கிற ஒரு சுணக்கத்தை ஏற்படுத்தி விட்டுரும். அப்போ எதுலேயுமே வந்து ஒரு பெரிய ப்ள ப்ளஸ் இருந்தால் அதில் ஒரு சின்ன மைனஸ் இருக்கும், ஒரு பெரிய மைனஸ் இருந்தால் ப்ளஸ் இருக்கும் அப்படிங்கிற அமைப்பில் இருக்கும். அப்போ இந்த சேர்க்கை பெற்றவங்க அதிர்ஷ்டசாலிகள். அவங்க வந்து எப்படி அதை யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா இப்போ நம்ம சொல்கிற விஷயங்கள் தான். தொழில் வளர்ச்சி சீராக வச்சுக்கணும். அதே போல் சேமிப்பு அப்படிங்கிறது எளிதாக சேமிக்க முடியும். அதை பயன்படுத்தி நிறையா அப்படியே சேமிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா, சனியும் சேமிக்கக்கூடிய கிரகம்தான். சனி வந்து ஒரே அளவு அப்படியே யூனிஃபார்மாக சேர்த்து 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 ஒரு பெரிய அமௌண்ட்டு கொண்டு வந்துடும். மற்ற கிரகம் போல் மேலேயும் கீழேயும் ஒரு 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 நாள் நூறுரூவா, ஒரு நாள் ஆயிரம், ஒரு நாள் பத்தாயிரம் அப்படின்னு போகாது. சனி வந்து ஒரு பத்து ரூபா சேர்த்தாலும் பத்து பத்து ரூபாயாக டெய்லி சேர்த்து பெரிய அமௌண்ட்டை கொண்டு வந்துடும் அப்படிங்கிற அமைப்பில். இதில் சுக்கிரன் அதுக்கு வந்து சனி வேதகன். இப்போ இந்த வேதகன் அப்படிங்கிற அமைப்பு வந்து ஜோதிடம் படித்தவங்களுக்கு தெரியும், ஜோதிட ஆர்வலர்களுக்கு தெரியும், பொதுமக்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த வேதகன் அப்படிங்கிற அமைப்பு என்னென்னா ஒரு வேதனையை தரக்கூடிய அமைப்பு, ஒரு நல்ல பலனை கொடுத்து அதை பிடிங்கிறது அப்படிங்கிற அமைப்பை கொடு செய்யும். அப்போ இந்த சனி திசையில் சுக்கிர சாரி சுக்கிர திசைக்கு சனி வேதகன், ஆனால் சனிக்கு சுக்கிரன் வேதகன் கிடையாது. அப்போ சுக்கிர திசை சனி புத்தி நடக்குது அப்படின்னா அவங்க கேர்ஃபுல்லாக இருக்கணும். சனி திசையில் சுக்கிரன் நடக்குதுன்னா ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா சனிக்கு வந்து சுக்கிரன் வேதகன் கிடையாது. அப்படிங்கும்போது பயப்படணுங்கிற அவசியம் கிடையாது. இது தசா புத்தி அப்படிங்கிற அமைப்பில் வரும். சரி, இப்போ இந்த விஷயங்கள்லாம் நடந்துருச்சு. இதோட பலனை வந்து அபரிவிதமாக நம்ம எப்படி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம சொல்லிட்டோம், அவங்க ஜாதகத்தை எடுத்து பார்க்குறாங்க, இந்த மாதிரி ஆமாம் இதெல்லாம் நடக்குது, ஆனால் பணம் வருது, ஆனால் தங்க மாட்டேங்குது, நிறையா செலவாகுது, நிறையா போயிட்டுருக்கு அப்படின்னா, நீங்கள் இருக்கக்கூடிய வீடு இருக்கக்கூடிய வீடு தொழில் நடத்தக்கூடிய இடங்களில் தென்கிழக்கு தென்கிழக்கு மூலை, அதே மாதிரி மேற்கு திசை, இது ரெண்டும் சனியும் சுக்கிரனும் காமிக்கக்கூடிய திசைகள் வாஸ்துப்படி. அப்போ அந்த அறைகள் வந்து நல்லா சுத்தமாக இருக்கணும். சுக்கிரனோட காரகத்துவத்தில் இருக்கணும். சனியோட சனியோட காரகத்துவம் அழுக்கு, சுக்கிரனோட காரகத்துவம் வந்து சுத்தமாக இருப்பது, நல்லா சொபிஸ்டிகேட்டட்னு சொல்லுவாங்க, நல்லா சுத்தமாக நீட்டாக வாசனையுள்ள இடமா இருக்கிறது. அப்போ அந்த மாதிரி வச்சுக்கணும். அதே போல் அவங்க வீட்டோட தொழில் செய்கிற தொழில் செய்கிற இடம் வீடு, இதில் படிக்கட்டுகள், மாடி படிக்கட்டுகள் இதெல்லாம் வந்து க்ளீனாக வச்சுக்கணும். எங்கேயாவது உடஞ்சிருக்கு, விறுவல் இருக்குது, இந்த மாதிரி அமைப்பில் அதை சரியாக பராமரித்து நீட்டாக கரெக்டாக வச்சுக்கணும். முடிஞ்சால் அதை வந்து நல்லா கலர் பண்ணி, அதுவும் ஒயிட் கலரில் பண்ணிக்கிட்டிங்கன்னா மாடி படிக்கட்டுகளெல்லாம் ஒயிட் கலரில் லேடர் லேடர் அடிச்சிருப்பாங்க, நல்லா டிசைன் பண்ணி அடிச்சிருப்பாங்க, அந்த மாதிரிலாம் பண்ணிக்கலாம். இதை பண்ணி வச்சுருக்கும்போது இந்த சனி சுக்கிரன் கிரகச்சேர்க்கைக்கான வளர்ச்சி விகிதம் அப்படிங்கிறது நல்ல விதத்தில் வளர்ச்சியாக இருக்கும். இதில் கோச்சார சனி அந்த சுக்கிரன் சனி மேலே போனாலும், உங்கள் சுக்கிரன் சனி கிரகச்சேர்க்கை இருக்கு இல்லையா, அதில் கோச்சார சனி போனாலும் உங்கள் சுக்கிரன் மேலே சாரி அந்த கோச்சார சனி போனாலும் கோச்சார சுக்கிரன் போனாலும் சரி, இந்த சனி சுக்கிரன் கிரக சேர்க்கை மேலே அப்போ வந்து இதோட பலன் வந்து இன்னும் அதிகமாக இருக்கும். இதில் சனி வக்கரமாக இல்லாமல் இருந்து ரெண்டு பேரும் சாதாரண மூமெண்ட்டில் இருந்தாங்கன்னா, அதாவது வக்கரம் இல்லாமல் கிளாக் வைஸில் போவாங்க, எல்லா கிரகமும் கிளாக் வைஸில் போகும், வக்கரமானால் ஆன்டி கிளாக் வைஸில் போகும். அப்படிங்கிற அமைப்பில் சனி வந்து வக்கரமாகாமல் இருக்குது, சுக்கிரனும் வக்கரமாகாமல் இருக்குது. அப்படிங்கிறப்பையும் நல்ல பலன் நட நடக்கும். சனி சுக்கிரன் ரெண்டுமே வக்கரமாக இருந்துச்சுன்னா நல்ல பலன் நடக்கும், ஆனால் திடீர் திடீர்னு நடக்கும். ஏன்னா ரெண்டு கிரகம் வக்கரமாக இருக்கும்போது திடீர் திடீர்னு ஒரு விஷயங்கள் நடக்கும். நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, ஒரு கிரகம் வக்கரமாயிருச்சு அப்படின்னா அதுக்கு அப்படியே ஆப்போசிட் பலன் செய்யும் அப்படிம்பாங்க. அது உண்மைதான், ஆப்போசிட் பலன் செய்யாமல் இருக்காது, நேரான பலனையும் செய்யும். ஒரு கிரகம் தான் என்ன ஆதிபத்தியம் வாங்கியிருக்கோ அது எல்லாத்தையும் செய்யும் அப்படிங்கிற அமைப்பில் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. ஒன்று வக்கரமாக இருந்து இன்னொன்று வக்கரமாக இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா அவங்க எடுக்கக்கூட முடிவில் வந்து தப்பான விஷயங்கள்ல நிறையா முடிவு எடுத்துருவாங்க. அப்போ வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த விஷயத்தில், அந்த தொழில் விஷயத்துலேயோ நீங்கள் எது சப் சம்மந்தப்பட்ட மேட்டர் எந்த விஷயமா இருந்தாலும் சரி, பொதுவாக அந்த சனி சுக்கிரன் ஆதிபத்திய ரீதி எந்த முடிவாக இருந்தாலும் சரி, முக்கியமாக தொழில் சம்மந்தமான முடிவுகள் இல்லை, அந்த தொழிலில் ஏற்கனவே வெற்றி பெற்றவங்க இருக்காங்க இல்லையா, அதை எக்ஸ்பர்ட்டும்பாங்க, அவங்கள்ட்ட ஒரு ஒப்பீனியன் கேட்டுக்கணும். கருத்தை கேட்டுக்கிட்டு முடிவு எடுத்துக்கிறது நல்லது. ஒரு முக்கியமான பெரிய விஷயத்தில் உங்கள் தொழில் ரகசியத்தை கண்டிப்பாக காக்கணும். எல்லா நேரத்துலையுமே கேட்க வேண்டியதில்லை. ஒரு குழப்பமான சூழ்நிலை நிலவுது அப்படின்னா அது எப்போ வரும்? குழப்பமான சூழ்நிலை கோச்சாரத்தில் ஒரு கிரகங்கள் குழப்பத்தை ஏற்படுத்தி விட்டு போகும். அந்தரம், தசா புத்தி அந்தரம் இருக்கு இல்லையா, சூட்சமம், இது வரைக்கும் பார்ப்போம். அப்படி பார்க்கும்போது அந்த நாட்கள் அந்த மாதங்களில் ஒரு குழப்பம் நிலவும் போது அதெல்லாம் எப்படின்னு சொல்லி உங்கள் ஜோசியர்கிட்ட கேட்டு பார்த்துக்கலாம். உங்கள் அருகில் இருக்க ஜோசியர்கிட்ட பாருங்கள், இல்லாட்டி நம்மள்ட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கணும் பார்த்துக்கலாம். அந்த குழப்பமான சூழ்நிலை இருக்கும்போது அப்போ அந்த தொழில் ரீதியாக நிபுணராக கேட்டு முடிவெடுக்கிறது நல்லது. ஏன்னா நல்லா சம்பாரித்து நல்லா வந்துட்டு இருக்கும்போது அந்த நேரத்தில் ஒரு வழுக்க வழுக்கி விழுந்து சறுக்கில் ஏற்பட்டு திருப்பி மேலே வந்துடுவாங்க. ஆனால் அதை நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. அப்படிங்கிற அமைப்பில் போயிடும். சரிங்களா? அப்போ இந்த சனி சுக்கிரன் கிரக சேர்க்கை இருக்கவங்க இப்போ நம்ம சொன்னக்கூடிய அந்த ரெமடியை கரெக்டாக பயன்படுத்தி அதன் மூலம் வாழ்வில் நல்ல வெற்றிகளை பெற்று சந்தோஷமாகவும் ஆனந்தமாகவும் வாழ்க. நன்றி. வாழ்க வளமுடன்.